இவர் பேர் குணா. வாங்க, ஒரு மலைக்கு மாலை போட்டிருக்காரு, அந்த தாடி வச்சிருக்காரு. இவர் எங்கிட்ட ஒரு 26 வருஷமாக இருக்கிறார். ஸோ ஒரு 26 வருஷம் லாங் அசோசியேஷன். எப்படியும் வருஷத்துக்கு ஒரு 15 to 2 weeks, 3 weeks ஏதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரி நாங்கள் சுற்றி இருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த 26 வருஷத்தில் 20 வருஷமாவது சுற்றி இருப்போம் நாங்கள். ஏதாவது ஒரு கண்ட்ரி போயிட்டே இருப்போம் உலகத்தில். அவர் என் கூட நிறைய வெளிநாடு சுற்றிருக்காரு. ஒன்று, நிறைய சாமியாருங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். மலாக்கால குரு ஹனுமந்தான்னு ஒரு சாமியார், சைனாக்காரரு. அண்ட் then பங்களாதேஷில் பெனசிர் பூட்டோக்கும் பூட்டோக்கும் குருவாக இருந்த அப்துல் ரஹ்மான் சிஷ்டி, ஏன்னா அஜ்மீர் தர்கா வழியில் வந்த கொள்ளு கொள்ளு சிஷ்ய, அந்த பரம்பரையில் வந்தவர். இப்படி நிறைய மகான்களை நான் பார்க்க போன போதெல்லாம் அவரும் அவங்க ஃபேமிலியெல்லாம் கூட இருந்தாங்க.
சங்கரம் சிவசங்கரம். பாபா நிறைய மிரக்கல் செஞ்சிருக்காரு எங்கள் லைஃப்லேயே. என்னோட லைஃப் கம்ப்ளீட்டாக மாறுறதே பாபா தான். இப்போ கூட நம்ம புது புது ஆளுங்களாம் அந்த யூடியூப் வந்து வெரி சக்ஸஸாக இருக்குது. புது புது ஆளுங்களாம் வந்து எனக்கு கேட்குறாங்க, நீங்கள் தான் குணாவான்ட்டுன்னு. எது கூட ஒரு ஆள் வந்து சொன்னது, நீங்கள் தான் குணாவான்ட்டுன்னு. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. Because ரிலேஷன்ஸ்லாம் வந்து கான்டாக்ட் வச்சு கேட்குறாங்க. ஸோ வாழ்க்கையில் மிரிக்கல்ஸ் நான் தான் சொல்லுவேன். என்னோட வாழ்க்கை இப்படி இருந்தது, அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றினா உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் மனசு நினச்சிங்க வந்து பாபா பாருங்கன்னு. ஏன்னா I always advise young children, young boys, young girls, நீங்கள் வந்து வாங்க. இப்படி தான் என் பிள்ளைங்களாம் வந்தாங்க, நான்லாம் அப்படி தான் வந்தேன், ஒரு யங் மேனை தான் வந்தேன். அவர்கிட்ட அப்படியே மாற்றி எடுத்தார், எங்கேயோ தூக்கிட்டு போயிட்டாருன்னு. ஸோ ஒரு some of the miracles I will just share with you இந்த ட்ராவல்ஸில் வச்சுக்கோமே. Since so many topics Baba talked, இந்த ட்ராவல்ஸில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சைனாவில் வந்து ஒரு டைம்ல வந்து சாஸ் வந்துச்சு, பறவை காய்ச்சல் இருந்துச்சு இல்லைங்களா? அப்போ கியூர் கிடையாது இப்போ. ஸோ அந்த டைமில் பாபா சூஸ் பண்ண நம்ம சைனா போகணுன்னாங்க. பாபா இப்போ எப்போ பாபா போகிறது, இப்போ உண்மை யாரும் போக மாட்டாங்களே அப்படின்ட்டு. இல்லை இல்லை நம்ம போகலான்னாரு. சரின்னு he said go, will go. So நாங்கள் ஃப்ளைட்டில் போனோம். அந்த எக்கானமி கிளாஸ் தான் போனோம். அந்த மலேசியன் ஏர்லைன்ஸில், எமிரேட்ஸில் போகல. அதனால மலேசியன் ஏர்லைன்ஸ் போனால எக்கானமி கிளாஸ். அந்த ஹோல் பிளேனில் 30 பேர் தான் இருந்தோம், 30 பீப்புள் தான் இருந்தோம், வேறு யாருமே கிடையாது. யார் போகிறதுக்கு பயப்படுத்தாங்க. சைனாக்கு பீஜிங்கில் இறங்குறோம், டூரிஸ்டே கிடையாது, நோ டூரிஸ்ட் அட் ஆல். அந்த whole tour company waiting for us. நாங்கள் 3 பேர் தான் போனோம். அது சொல்லிட்டு ஒரு பெரிய வேன் எங்களுக்கு. ஸோ கார்ஜியஸ் ட்ரிப். எல்லாரும் வந்து முகமூடி கட்டியிருந்தாங்க. பாபா ஒன்றுமே செய்யலை, நாங்களும் அவரை ஃபாலோ பண்ணோம். இந்த டூர் கைட் சொன்னாங்க, no it's very dangerous time out. ஒன்றுமே கண்டுக்கல பாபா, நாங்களும் ஒன்றுமே கண்டுக்கல. So we spend about 10 days in Beijing. எல்லாத்தையும் பார்த்துட்டு கிரேட் வால்லாம் பாபா பார்த்தாரு, எல்லாத்தையும் எல்லாம் வந்துட்டு வந்தோம். No tourist anywhere, no blockage anywhere. ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக வந்தோம். Hotel was empty.
அந்த பிளேனில் நாங்கள் வரோம் திருப்பி ரிட்டர்ன் பேக் டு கோலாலம்போ. அப்போ அந்த நியூஸ் போடுவாங்க, they have on the spot news, online news போடுவாங்க. அந்த நியூஸ்ல they say they found a cure for SARS. பாருங்க, why he went there? Why he went there? This is a great miracle. Just he went, touched the soil, he came out, they found a cure. And after that, அந்த SARS அப்படியே டக்கு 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 death just reduced. By the time he left Malaysia, there's no more death. They have found a cure already for SARS. It's a great miracle. Nobody will attribute to that. Number two, அதே சைனால தான். When we went, அப்போ வந்து யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒரு கோபி டெசர்ட்லேருந்து ஒரு டெசர்ட் ஸ்டார்ம் வருதான். ஸோ அந்த ஸ்டார்ம் டைம்ல யாரும் போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க. But then when we went there, it was nothing. There's no storm, nothing, beautiful weather, wonderful, no people, no tourists, SARS, எல்லாமே இருந்துச்சு. When we left, when the flight was taking off again from the Beijing airport, we could see the yellow cloud, ஒரு dust storm அங்கேருந்து வருது. அப்பதான் அது வருது. இவர் எப்போ வெளியே வருதோ அப்பதான் வருது. ஸோ miracles ஒன்று ரெண்டு இல்லைங்க, keep on going. லைஃபை கம்ப்ளீட்டாக மாற்றினவர், எங்கள் ஃபேமிலியை கம்ப்ளீட்டாக அவர் தான் God எங்களுக்கு. சங்கரம் சிவசங்கரம்.
ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்க வாங்க, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுவாங்க.
சங்கரம் சிவசங்கரம். So we were working department store. அந்த வந்து ஒரு Chinese standard style testing the health அப்படின்ட்டுன்னு ஒரு மிஷின் வச்சுருந்தாங்க. அந்த மிஷினில் வந்து ஒரு ஒயர் கொடுப்பாங்க. அந்த ஒயரை பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி கரண்டை அனுப்புவாங்க உள்ளுக்கு. ஸோ நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் சீக்காலினா ஒரு one you won't be able to stand. உங்களுக்கு ஷாக் அடிச்சிடும், நீங்கள் விட்டுருவீங்க. So 2, 3, 4, 5, so very healthy அப்படின்னு. அந்த லேடி கரண்ட் அமுக்கிறா. We all were watching. She, that meter went 1, no, no sickness, 2, okay, 3, 5, very healthy. ஆனா பார்த்துட்டு இன்னும் கரண்ட் இன்க்ரீஸ் பண்ற பாபாவுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னது, நத்திங், ஜஸ்ட் நீ வந்து smiling away. So she says, ஏய், அது மீட்டர் போயிட்டே இருக்குது. So she call all the people, எல்லாம் வாங்க வாங்கட்டுன்னு. எல்லாம் அதிர்ச்சி பார்க்குறேன், எல்லாம் சைனீஸ் பேசுறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல, எங்களுக்கு என்ன பேசுறாங்கட்டுன்னு. He says she pushed it all the way to maximum. He just cool and everything. It is a Superman lah. He nothing happening to him. <laughs> 5, 6 normal man. 10 மேல போயிருச்சு, the meter overshoot. Nothing happened to him. He's super strong Superman ட்டாருங்க. So everybody was watching him as a show of the day. Sankaram Sankaram. Switzerland. Switzerland வந்துட்டு நம்ம வந்து ராங் டைம்ல போயிட்டோம். அப்போ வந்து நம்ம ஃப்ளைட்டில் இறங்கணும்னா we had a nice we arrange a car to take us to the hotel. அது வந்து ஒரு ஸ்விஸ் காரு, வெள்ளைக்காரு. அந்த ஹோல் ஏர்போர்ட் காப்பாட்டு காப்பாக்க மெஸ்ஸி இருந்துச்சு, எப்படி தண்ணியும் இதுவும். ஸோ ஸ்டார்ம். ஸோ அவர் வந்து, you guys came wrong time, this is very bad time of coming, look at the weather, miserable weather.
ஸோ பார்த்தோம், ஆமாம், வெரி பிஸரி அண்ட் வெளியே போகும்போது rain. I said, don't worry, from tomorrow onwards the weather will change. What do you mean அப்படின்னா, so because God is traveling with us அப்படின்னு. Oh, no, I don't believe in all that. You just watch, tomorrow the weather will change. And நாளைக்கு காலை கட்டி எந்திரிங்க, ஒரு sunshine and beautiful sunshine and nice snow views. அது கூட பார்த்தோம். அவ்வளோ பியூட்டிஃபுல் வெதர் இருந்துச்சு. சங்கரம் சங்கரம். Oh, that's very important one. Yes. இது <laughs> so many things happen. அதாவது ஒரு நல்ல ஒரு good one. This is a very interesting thing. Huh? Switzerland famous for ice. Okay, வா? We went to the famous hill. It's called Matterhorn because we went so many places. The hill வந்து ஒரு skiing resort. Okay, so you have to take a train up the hill. It's called a cogwheel train. அதாவது இந்த சாதாரண ட்ரெயின் மேலே ஏறாது, ஒரு மாதிரி இப்படி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி போவோம் அந்த ட்ரெயின். ஏன்னா ஸ்டீப் ஆயிருது மேலே, அந்த ஸ்கீயிங்காக போவாங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போல. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஜாக்கெட் சும்மா போட்டுட்டு தான் போனோம். நான் ஷூ போட்டிருந்தேன். பாபா என்ன போட்டிருந்தாரு? நம்ம சப்பா தான் போட்டிருந்தாரு, நம்ம இந்தியா சப்பால். So when we went there, we came out of the train, we put the feet அப்படியே ஸ்னோ உள்ளுக்கு வந்துருச்சு இந்த மாதிரி. சரி சரி பாபா ரொம்ப ஸ்னோவா இருக்குது, வேணாம், ரொம்ப கோல்டா இருக்குது, நம்ம நடந்துட்டு வந்துட்டுன்னு. என்ன வந்துட்டு போகுது அப்படின்ட்டு ஒரு he kept on walking. As he kept on walking on the snow, அந்த சில இடத்துல அது ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு. So the snow became very very thick. So he's literally walking on ice. கையிலலாம் ஃபுல்லா ஸ்னோ இருக்குது. அப்போ வந்து ஒரு NRI group, Indians தான், ஃப்ரம் US அவங்க வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு வந்து, ஏய், this man, look at him, he's walking on ice today. They took out the camera thinking it's Baba's feet. எல்லாம் படம் எடுக்கிறாங்க Baba feet. We want to take it to America. And there's a man who's in Switzerland walking on almost bare feet because ice was all covering him. For him was nothing. நாங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டோம், ஏன்னா எங்களுக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்னு. சங்கரம் சிவசங்கரம்.